Hello friends, வணக்கம். Welcome to Chitra's cooking. நீங்கள் பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி பீஸாங்க. பீஸாவோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. பசங்களுக்கு வந்து ரொம்பவே ஃபேவரெட்டு இந்த பீஸாங்க. பெரியவங்களும் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. நம்ம ஹோம்மேடாக வீட்டில் வந்து குவாலிட்டியான பொருட்களை வச்சு எந்த ஒரு கெமிக்கல் பொருளும் இல்லாமல் நம்ம ரெடி பண்ணக்கூடியது. இதில் மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைதா மட்டும்தாங்க. மைதா இல்லாமல் நம்ம வந்து இதை செய்ய முடியுமான்னு கேட்டால், இந்த டேஸ்ட் வருமானு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அதனால் மாதத்தில் ஒரு முறையோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ இந்த பீஸா ரெசிபி செய்து கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக அவ்வளோ நல்லாயிருக்கு. இது செய்முறை எப்படின்றத நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. இதே மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கும் பீஸா வந்து ரொம்ப சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு ஈஸ்ட்டு வந்து சேர்த்துட்டு நல்லா மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து சேர்த்து கலந்து வச்சிடணும். ஒரு கால் மணி நேரத்துலேயே நம்மளுக்கு வந்து அது நல்லா பொங்கி வருங்க. அந்த சமயத்தில் மைதா உப்பு போட்டு மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். நம்ம ஈஸ்ட்டு போட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னால ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் இல்லைங்களா. அதுக்குள்ளே நம்ம இதுக்கு மேலே அப்ளை பண்ணக்கூடிய சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. பூண்டு, வெங்காயம், காய்ந்த மிளகாய், தக்காளி ஒன்று தண்ணியில் வேக வச்சுட்டு ஆறுனதுக்கு பிறகு மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். தக்காளி மேலே இருக்க தோலை எடுத்துடணும். அந்த சட்னி நம்மளுக்கு ரெடி. இப்போ மாவு வந்து அடுத்தது உடனே ஈஸ்ட்டு பொங்கின உடனே மைதா அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு வந்து ரொம்ப டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் இலகலாக பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் வந்து பீஸா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மெத்தடில் மாவு பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ நம்ம சட்னிக்காக ரெடி பண்ணோம் இல்லைங்களா, வெங்காயம், பூண்டு, தக்காளி, காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதை நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து இப்போ நான் மிக்சியில் வந்து அரைச்சி எடுக்கிறேன். அது மேலே இருக்கக்கூடிய தோலை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. நம்ம வேக வச்ச தண்ணியே அதில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாக உப்பு சேர்த்து அரைச்சிடுங்க. இப்போ பன்னீர் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நான் பன்னீர் எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடியாக கட் பண்ணி சிக்கன் மசாலா சேர்த்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்து வானலில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த பன்னீர் சேர்த்து செய்யும்போது பீஸா ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. என்னோடய சேனலில் சிக்கன் பீஸா அதுவும் போட்டிருக்கேங்க. ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். இந்த பீஸா ரெசிபியில் கண்டிப்பாக அதுவும் இருக்கும். பன்னீர் பீஸா இதுவும் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நான்வெஜ் சாப்பிடாத நண்பர்கள் நீங்கள் பன்னீர் பீஸா ரெடி பண்ணி சாப்பிடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். என்ன ஒன்று பீ பீஸா செஞ்சிங்க நம்ம நல்லா சூடாக இருக்கும் போதே சாப்பிட்டுட்டிங்க அப்படின்னா அந்த டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஆறி போனதுக்கு பிறகு சாப்பிட்றத விட இந்த சூடாக சாப்பிட்ருங்க, அந்த பீஸாவோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். பன்னீர் வந்து சிக்கன் மசாலா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ குடமிளகாய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து நம்ம விருப்பம், நீங்கள் உங்களுக்கு எந்த ஷேப்பில் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து குடமிளகாய் கட் பண்ணிக்கலாம். இப்போ பெரிய வெங்காயத்தை நல்லா பெருசாக கட் பண்ணி ஒரு ஒரு இதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ மாவு பாருங்கள், நம்மளுக்கு ஒன் ஹவர் ஆகிடுச்சி. அந்த மாவு நல்லா பஃபியாக உப்பி வந்திருக்கு மைதா. இப்போ நம்ம பீஸா வந்து வேக வைக்கக்கூடிய தட்டில் ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதில் பாதி அளவுக்கு மைதாவை நான் எடுத்துக்கிட்டேன்.
மாவை வந்து இந்த அளவுக்கு தட்டில் நல்லா பிளேட்டில் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ அதிலே ஃபோர்க்கால் வந்து நல்லா குத்திட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த சட்னி மேலே வந்து நல்லா அப்ளை பண்ணிடணும். அந்த மாவு ஃபுல்லாக அந்த சட்னி வந்து வேகும்போது ஃபுல்லாக வந்து அந்த இது அப்சர்வ் ஆகி இழுத்துருங்க. அது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே சீஸ் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். பீஸானாலே சீஸ் இல்லாமல் இல்லைங்க, அதனால் சீஸ் வந்து மேலே கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த மைதா மாவுலேயே லைட்டாக வந்து ஒரு சப்பாத்தி மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. ரொம்ப வேகணும்னு இல்லை, லைட்டாக அப்படியே வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த சப்பாத்தியை சுட்டு அது மேலே வச்சுருங்க. இப்போ மாவு வந்து சுற்றி இருக்கிறத ஃபுல்லாக நம்ம வந்து அந்த சப்பாத்தி மேலே வந்து ரவுண்ட் பண்ணி விட்டுடலாம். நம்ம உள்ளே வைக்கக்கூடிய பொருள் வந்து வெளியில் வராமல் இருக்கும். இது ஒரு மெத்தடில் நம்ம இன்றைக்கி வந்து பீஸா ரெடி பண்ணுறோம். அந்த சட்னி வைக்கக்கூடிய பொருள் எதுவுமே பொங்கி வெளியில் வராது. நீங்கள் நிறைய பீஸா சென்டரில் பார்த்துருக்கலாம், இந்த மாதிரி பீஸா வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. மாவை ஃபுல்லாக அழகாக அப்படியே மடித்து விட்டுட்டு மறுபடியும் ஃபோர்க்கால் நல்லா குத்தி விட்டுட்டு இதுக்கு மேலேயும் வந்து நம்ம சீஸ் வந்து போட்டுக்க போகிறோம். ஒரு பீஸாவுக்குங்க இந்த அளவுக்கு நீங்கள் சீஸ் பன்னீர் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சீஸ் தான் வந்து நம்மளுக்கு அதிகமான ரேட்டில் இருக்குது. பன்னீர் வந்து அதுவும் ஒரு நூறுரூபாயில் நம்ம வாங்கிடலாம். சீஸ் வந்து ஒரு நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா அப்படி விற்கிது. இப்போ சட்னி மேலே அப்ளை பண்ணிவிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணாத மேலே ஃபுல்லாக வச்சிடலாங்க. மறுபடியும் கொஞ்சம் சீஸ் வந்து அது மேலே போட்டுக்க போகிறோம். நம்மளுக்கு கடையில் வந்து இந்த அளவுக்கு வந்து சீஸ் போட்டு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் கடையில் ஒன் டைம் வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடில் நீங்கள் பீஸா செய்து இதையும் சாப்பிட்டுட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சு அப்படின்ட்டு. அருமையாக இருக்கும். இப்போ சீஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டுங்க. மேலே வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய பன்னீரும் மேலே வச்சுக்கலாம். இப்போ சீஸ் பன்னீர் எந்தளவுக்கு அதிகமாக வைக்கிறோமோ அந்தளவுக்கு பீஸா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு நம்ம வீட்லேயும் இதே மெத்தடில் செய்து பாருங்கள். பீஸா உங்களுக்கு எது வந்து டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுவீங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் வந்து குக்கரை நல்லா ஹீட் பண்ணிக்கணும். அதன் பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க பீஸாவை அது உள்ளே வச்சுட்டு மூடிடுங்க. கரெக்டாக முப்பது நிமிஷம் பீஸா நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். இதுக்கு மைக்ரோவேவெல்லாம் வேணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. குக்கர்லேயே வந்து நீங்கள் சாஃப்டாக சூப்பரான பீஸா வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ணிடலாம்.
கரெக்டான பக்குவத்தில் மாவு பிசைஞ்சு கரெக்டான அளவுகளில் பொருளெல்லாம் சேர்த்து நீங்கள் பீஸா செய்யுங்க, சூப்பராக வரும். பாருங்கள், முப்பது நிமிஷத்தில் நம்மளுக்கு பீஸா ரெடி. இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது அடுத்த பீஸா வந்து நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். இதில் வந்து சப்பாத்தி வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணோம் இல்லைங்களா? இப்போ அடுத்து வைக்கிறது நம்ம சப்பாத்தி இல்லாமல் மைதாவிலே வந்து இப்போ பீஸா வந்து நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ ரெண்டாவது பேட்ச் பீஸா வந்து வச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு சப்பாத்தி வச்சு நம்ம வந்து பீஸா ரெடி பண்ணியிருந்தோம். இப்போ நார்மலாக வெறும் மைதாவில் மட்டும் நான் வந்து ரெண்டாவது பீஸா வேக வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வேக வைத்ததை கட் பண்ணியாச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. அடுத்த ஒரு முப்பது நிமிஷத்துலேயே நம்மளுக்கு அடுத்த பீஸாவும் ரெடி. இப்போ இதுவும் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுவும் வந்து சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. சூடாகவே சாப்பிட்டுடுங்க. பீஸாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிதமான சூடு இருக்கும்போதே பீஸா சாப்பிட்ருங்க. ஆறுனதுக்கு பிறகு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இருந்தாலும் அந்த சூடாக சாப்பிடும் போது இருக்கக்கூடிய டேஸ்ட்டு இதில் இருக்காதுங்க. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச பீஸா ரெசிபி இன்றைக்கி பார்த்தாச்சுங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்து சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு அருமையான ஒரு ரெசிபி இன்றைக்கி பார்த்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.